Kashmir Nowgam காவல் நிலையத்தில் வெடிபொருள் வெடித்து ஒன்பது பேர் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இன்று மாலை காஷ்மீர் செல்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இது தொடர்பான விவரங்கள்.
ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் பகுதியில் இருக்கிற நவ்கான் அப்படின்ற பகுதியில நேற்று நள்ளிரவுல வெடித்த குண்டு வெடிப்பால ஒன்பது பேர் இப்போது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் தற்போது சிகிச்சையில இருக்காங்க. இதுல ஐந்து பேரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு ஒரு தகவல். இதுல அந்த குண்டு வெடிப்புல இருந்த அந்த மருந்துகள் அப்படின்றது வந்து டெல்லியில நடந்தது இல்லையா, செங்கோட்டை அருகே அந்த வெடிகுண்டின் மாதிரி மாதிரி போல உள்ளது அப்படின்னு முதற்கட்டமா சந்தேகிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த குண்டு வெடிப்பு சம்பவமாகவும் அங்கு ஏற்கனவே என்றால் டெல்லி செங்கோட்டை குண்டு வெடிப்புக்கு பிறகு மாநில எல்லைகள் அதே போல நாட்டின் எல்லைகளில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில ஸ்ரீநகரில் நடந்திருக்க இந்த குண்டு வெடிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த இடத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா இன்று மாலை செல்ல உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அங்கு சென்று அந்த இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்களை சந்திக்க இருப்பதாகவும் அதன் பின்னர் காவல்துறை இயக்குநருடனும் அதே போல பாதுகாப்பு படையைச் சேர்ந்த அதிகாரிகளுடனும் பேச இருப்பதாக, என்ன நடந்தது என்று கேட்க இருப்பதாகவும் தகவலானது வெளியாக இருக்கிறது. இது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. என்றால் ஒரு வாரத்தில் இரண்டு வெடிப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஒரு கேள்விக்குறியை எழுப்பும் விதமாக இருக்கிறது. அதுவும் நேற்றுதான் பீகாரின் தேர்தல் முடிவுகள் எல்லாம் வந்தது. இந்த நேரத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் ஏனென்றால் ஒரு இது போன்ற ஒரு சம்பவம் நிகழும் போது உடனடியாக என்ன செய்வார்கள், மற்ற பகுதியில் எங்கெல்லாம் அந்த ரெட் அலர்ட் என்று சொல்வார்கள், எங்கெல்லாம் தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்கிறதோ அந்த பகுதியை எச்சரிக்கைப்படுத்துவார்கள். அந்த வகையில ஜம்மு காஷ்மீர் மாநிலமும் மிகுந்த என்றால் எல்லை பகுதி, இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய அங்கு பாதுகாப்பு மற்ற விஷயங்கள் அனைத்துமே தீவிரப்படுத்தப்பட்டும் இந்த வெடிப்பு எப்படி நடந்தது என்பது குறித்தெல்லாம் கேட்டறிய இருக்கிறார். அதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் குறித்த ஆலோசனைகளும் அந்த கூட்டத்தில் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.